ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை 2 தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக் கொள்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி. கவனிங்க, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் உண்மை உள்ளவர். எதுல உண்மை உள்ளவர்? எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவர். அவர் எல்லாவற்றிலும் ஒன்றையும் அவர் தவறுவதும் கிடையாது. அவர் சொன்ன வார்த்தையிலே உண்மை உள்ளவர். அவர் பரிசுத்தத்திலே உண்மை உள்ளவர். நமக்கு செய்த வாக்குத்தத்தத்திலே உண்மை உள்ளவர். அப்ப நல்லா கவனிங்க, அவர் எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவர். நம்மை பிள்ளைகளாய் அவர் தெரிந்தெடுத்தார்னா கவனிங்க, ஒரு முறை அவர் நம்மை பிள்ளைகளாய் அவர் தெரிந்தெடுத்து நமக்கு தகப்பனாய் இருப்பேன் என்று சொன்னால் அதுல அவர் உண்மை உள்ளவராய் இருப்பார். அநேக நேரங்கள்ல நாம் தவறி போகிறோம். நாம் அந்த நல்ல தகப்பனை விட்டு நல்ல பிள்ளைகளாய் இராதபடிக்கு நாம் உண்மையை விட்டு விடுகிறோம், மறுதளிக்கிறோம், இழந்து விடுகிறோம். ஆனா நல்லா கவனிங்க, ஒரு நாளும் கர்த்தர் அவருடைய ஸ்தானத்திலே அவருடைய உண்மையை ஒரு நாளும் அவர் தவற விட்டதே கிடையாது. அல்லேலூயா. அப்ப அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி. கவனிங்க, அப்ப அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறதுனாலே நம்முடைய எல்லா காரியங்கள், நம்முடைய எல்லா பலவீனங்களும் அவருக்கு தெரியும். நம்முடைய பலவீனத்திலே, நம்முடைய ஆவிக்குரிய பலவீனத்திலே, நம்முடைய சிந்தையில் இருக்கிற பலவீனம், நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை கொண்டு பிசாசானவன் நம்மை கீழே தள்ளும்படியாய் அவன் எத்தனித்து கொண்டு இருக்கிறான். ஆனா நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, தீமையினின்று விலக்கி காத்துக் கொள்வார். அல்லேலூயா. புரியுதுங்களா? கவனிங்க, அவர் உண்மை உள்ளவராய், அவர் எதுலெல்லாம் உண்மை உள்ளவரா இருக்காரு பாருங்க. நாம் அவரை விட்டு பிரிந்து நாம் தீமையிலே சிக்கிக்கொண்டு அநேக நேரங்களை பிசாசுக்கு செவி கொடுத்து தீமையிலே சிக்கிக் கொள்றோம். ஆனா நல்லா கவனிங்க, அவர் உண்மை உள்ளவர், அவர் என்றைக்குமே உண்மை உள்ளவர், அந்த உண்மையிலே மாறாதவர், அதிலே தவறாதவர். நாம் அந்த அவருடைய பிள்ளையாயிருப்பதை மறந்து பின்வாங்கி போனாலும், சத்ருவானவன் நம்மை தீமையிலே விழத்தள்ள எத்தனித்தாலும், அந்த தீமையிலும் அவர் நல்ல தகப்பன் இல்லையா, அவர் உண்மை உள்ளவர் இல்லையா, அந்த தீமை நின்று நம்மை விலக்கி காத்துக் கொள்வார். ஆமென் சொல்வோமே. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் என்றைக்குமே ஒரு நல்ல தகப்பன். அந்த ஸ்தானத்திலிருந்து அவர் ஒரு நாளும் மாறவே மாட்டார். அவர் உண்மை உள்ள தகப்பன். அந்த காரியத்திலிருந்து அவர் ஒரு நாளும் தவறவே மாட்டார். ஆனால் அநேக நேரங்களில் நாம் தவறி போவோம். அப்ப நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் அவர் உண்மை உள்ளவர், நம்முடைய தகப்பன் அவர் உண்மை உள்ளவர். நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் ஜீவிப்போம். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி. அப்போ கவனிங்க, நம்முடைய எல்லா பலவீனமும் அவருக்கு தெரியும். கர்த்தர் சொல்றார், இந்த காலவேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறார், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, மேலே தூக்கி, நீங்க கீழே விழுந்திருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை நிலைப்படுத்தி, உங்களை ஸ்திரப்படுத்தி, உங்களுடைய எல்லா பலவீனங்களிலிருந்தும் கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்தி, எந்த தீங்குகளும் அணுகாமல் தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்வார். அல்லேலூயா. காரணம், கர்த்தர் உண்மை உள்ளவர். நிச்சயமாகவே தேவ பிள்ளை, எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய ஆண்டவர், நம்முடைய கர்த்தர் அவர் உண்மை உள்ளவர். அந்த உண்மையுள்ள தேவனுக்கு நாம் உண்மை உள்ளவர்களாய் ஜீவிப்போம். இப்ப எல்லா தீமைக்கும் எல்லா இக்கட்டுகளுக்கும் நம்மை விலக்கி விடுவித்து இதுவரைக்கும் காப்பாற்றி இருக்கிறார். இனியும் அவர் தான் நடத்த போறார். அப்ப கவனிங்க, அந்த உண்மையுள்ள தேவனுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாய் ஜீவிப்போம். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? ஆமென் சொல்லுவோமே. ஆமென். ஜெபிப்போமா? இந்த காலவேளை அந்த உண்மையுள்ள தேவனுக்கு உண்மையாகவே ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, இன்றையிலிருந்து நாங்கள் எத்தனையோ முறை தவறி போயிட்டோம், ஆனா இன்றையிலிருந்து உண்மையா இருப்போம். இது ஒரு உதாரணம். பேதுரு, இயேசு அவரை பார்த்து சொல்லுகிறார், பேதுருவை பார்த்து, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். ஆனால் பேதுரு இயேசுவை மறுதலிக்கிறார். ஆனால் அவன் விழுந்து போனாலும் மறுபடியும் கர்த்தரிடத்திலே மன்னிப்பு கேட்டு கர்த்தரிடத்திலே வரும்போது, கர்த்தர் இயேசு இருந்தபோது அவர் இந்த பூமியில இருந்ததை காட்டிலும் இயேசு பரலோகத்துக்கு போனதற்கு பேதுருவின் ஊழியம் மிக வல்லமை உள்ளதாய் கனமுள்ளதாய் கர்த்தர் மாற்றினார். அப்ப நல்லா கவனிங்க, நீங்க எந்த இடத்துல விழுந்தீங்களோ அதே இடத்துல உங்க தூக்கி நிறுத்தி உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி விடுவிக்க கர்த்தர் நல்லவர். அவர் போதுமானவர், அவர் உண்மை உள்ளவர். ஆமென். நாம் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோட, ஆண்டவரே, ஒரு வேளை நாங்க பின்வாங்கி மறுதலித்து போயிருந்தாலும் இன்றைக்கு நாங்க உண்மை உள்ளவங்களா உம்மிடத்துல வருவோம். ஆமென் சொல்லுவோமே. ஆமென். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்வார். கர்த்தர் உண்மையாகவே இந்த நாள் வரைக்கும் நீர் எங்களுக்கு உண்மை உள்ளவர்களாய், கர்த்தர் நீர் உண்மை உள்ளவராய் எங்களை பாதுகாத்து பலப்படுத்தி இருக்கிறீர்களே. ஒரு தகப்பனை போல உண்மை உள்ள தகப்பனாய் கர்த்தர் நீர் நிலைப்படுத்தி எங்களை பலப்படுத்தி காத்து வருகிறீர். நன்றி. அநேக நேரங்களை நாங்கள் தவறி போயிருந்தாலும் மறுபடியும் எங்களை தூக்கி நிறுத்தி பலப்படுத்துகிறீரே. நன்றி அப்பா. இன்று இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்று முதல் கர்த்தருக்கென்று உண்மை உள்ளவர்களாய் நாங்கள் ஜீவிப்போம் என்று அநேகம் பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாய், கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் இன்று முதல் ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும்.
காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகளை தொடர்ந்து செய்யுங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நம்முடைய கர்த்தர் உண்மை உள்ளவர். எல்லா தீமைக்கும் நம்மை விலக்கி காத்துக்கொள்வார். நம்மை அனுதினம் ஸ்திரப்படுத்தி நம்மை பலப்படுத்துவார். கர்த்தருக்குள் தொடர்ந்து காத்துக்கொள்வோம். நம்மை உண்மை உள்ளவர்களாய் காத்துக்கொள்வோம். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.